பாராளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அருமைக்கும் பெருமைக்கும் அன்புக்கும் என் ஆசை தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு சீட் கிடைத்தது. அவர் ஓசூரில் பிறந்தவர், நல்லவர், எல்லாருக்கும் அறிமுகமானவர். அவர்களுக்கு 6 மொழிகள் தெரியும். இந்த மாண்புமிகு புரட்சி தலைவர் செய்த சாதனைகளும் புரட்சி தலைவி செய்த சாதனைகளும் EPS அவர்கள் செய்த சாதனைகளும் இத்தனையும் முதலீடாக நமது ஜெயபிரகாஷ் அவர் பேர்லேயே ஜெயம் இருக்கின்றது என்று கருதுகிறேன். இன்றைக்கு நடந்து முடிந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் யார் பார்த்தாலும் JP அவர்களுக்கு ஓட்டு போட்டேன், அவர் நல்லவர், சிறந்தவர் என்று பெயர் எடுத்தார். ஆகையால் உறுதியாக அவர் ஜெயிப்பதற்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது. மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அருள் ஆசையுடனும் அம்மா அவர்களுடைய ஆசையுடனும் அவருடைய தாய் தகப்பன் EPS அவர்கள் நல்லாசையுடனும் மாண்புமிகு அவர்களுக்கு கிருஷ்ணகிரி தொகுதி பாராளுமன்ற வேட்பாளராக நிற்பதற்கு அனுமதி கொடுத்தார். அவர் நின்றார். நிச்சயமாக அவருடைய அத்தனை கழக தொண்டர்களும் தலைவர்களும் சீரும் சிறப்புமாக வேலை செய்து இந்த வெயில் காலத்தில் கடுமையான வெயிலிலும் போராடி போராடி இரவு 10 மணி வரைக்குள் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்து சாதனை படத்திற்கும் அந்த கடவுளுக்கு நன்றாகவே தெரியும். ஆகையால் நிச்சயமாக அவர் உறுதியாக ஜெயிப்பார் என்று நான் நம்புகிறேன். மக்களுடைய செல்வாக்கு அவர் ஜெயித்து வந்தால் இன்றைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓசூர் வரையிலும் வருகின்றன. அதே போல் ஏரோட்ரம் கூட அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஓசூர் சாதாரண நகரம் அல்ல. இப்போது சுமார் வளர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. இந்த மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்ய விரும்புகிறார் ஜேபி அவர்கள். ஆகையால் இதுவரையில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதுவும் செய்யாத காரணத்தினாலும் ஒரு கெட்ட பேர் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் விட்டு சென்ற எந்த பணியும் செய்யாததற்காக இவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக ஜெயிப்பார் என்று, சிறப்பாக ஜெயிப்பார் என்று, லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் என்று உறுதி மொழி நம்புகிறேன். அதற்கு உறுதுணையாக இறைவனும் இருப்பார் என்று நம்புகிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்து முடிந்துவிட்டது. இதற்காக இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்பெஷலாக இரவும் பகலும் பார்க்காமல் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான அண்ணன் KP Munisamy அண்ணன் அவர்களுக்கும், இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்களோட மக்கள், தொண்டர்களோட தொண்டன் ஆக இரவும் பகலும் பார்க்காமல் திரு முன்னாள் அமைச்சர் என் அருமை, அவரை சொல்ல போனால் எனக்கு தம்பி தான், கட்சியில் பெரிய பொறுப்புக்கு வந்துவிட்டார். திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் சீரும் சிறப்புமாக இந்த வெயில் காலம் என்று கூட கேர் பண்ணாமல் ஜேபியோட ஒட்டி நின்று ஊர் ஊரா தெரு தெருவா அலைஞ்சி வாக்கு சேகரித்தார். அவர்களுக்கும் அவருடைய டீம் அவர்களுக்கும் உங்களோட சிறந்து விளையாடிய வீர கண்மணிகளுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பில்லர்ஸாக நின்று வெற்றி பெறுவதற்காக ஜேபி அவர்களை ஆதரித்து நின்று பாலம் கட்டிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒவ்வொரு தலைவனுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொண்டு நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.